Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெயலலிதா பாடிய 10 பாடல்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெயலலிதா சில படங்களில் சில பாடல்களை பின்னணி பாடியுள்ளார். இப்பொழுது ஜெயலலிதா பாடிய தமிழ் சினிமா பாடல்களை பற்றி இப்பொழுது இந்த வீடியோவில் பார்ப்போம். முதன் முதலில் அடிமைப்பெண் திரைப்படத்தில் அம்மா என்றால் அன்பு என்ற பாடலை பாடினார். இசை கே வி மகாதேவன். அடுத்து சூரியகாந்தி என்ற படத்தில் ஓ மேரி தில்ரூபா என்ற பாடலை டி எம் சவுந்தரராஜனுடன் இணைந்து பாடினார். இசை எம் எஸ் விஸ்வநாதன். அடுத்து ஏ சூரியகாந்தி படத்தில்தான் நான் என்றால் அது அவளும் நானும் என்ற பாடலில் எஸ் பி பாலசுப்ரமணியத்தோடு இணைந்து பாடினார் ஜெயலலிதா. இசை எம் எஸ் விஸ்வநாதன். அடுத்து வந்தாலே மகராசி என்ற படத்தில் கண்களில் ஆயிரம் ஸ்வீட்டி என்ற பாடலை டி எம் சவுந்தரராஜனுடன் இணைந்து பாடியுள்ளார். இசை சங்கர் கணேஷ். அடுத்து வைரம் என்ற படத்தில் இரு மாங்கனி போல் இதழோரம் என்ற பாடலில் எஸ் பி பாலசுப்ரமணியத்துடன் இணைந்து பாடியுள்ளார். இசை டி ஆர் பாப்பா. அடுத்து அன்பை தேடி என்ற படத்தில் சித்திர மண்டபத்தில் ஒரு முத்திரை கொள்ள வந்தேன் என்ற பாடலை டி எம் சவுந்தரராஜனுடன் இணைந்து பாடியுள்ளார். இசை எம் எஸ் விஸ்வநாதன். அடுத்து திருமாங்கல்யம் என்ற படத்தில் திருமாங்கல்யம் கொள்ளும் முறை இல்லையோ என்ற பாடலை பி சுஷீலாவுடன் இணைந்து பாடியுள்ளார். அடுத்து இதே திருமாங்கல்யம் படத்தில் பொற்குடத்தில் பொங்கும் எழில் சுவையோ என்ற பாடலையும் பாடியுள்ளார். அடுத்து இதே திருமாங்கல்யத்தில் உலகம் ஒரு நாள் பிறந்தது என்ற பாடலை பாடியுள்ளார். திருமாங்கல்யம் படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன். அடுத்து உன்னை சுற்றும் உலகம் என்ற படத்தில் மெட்ராஸ் மெயில் என்று துவங்கும் பாடலை எல் ஆர் ஈஸ்வரியுடன் இணைந்து பாடியுள்ளார். இசை சங்கர் கணேஷ். ஆக ஜெயலலிதா தமிழ் சினிமாவில் மொத்தம் 10 பாடல்களை பாடியுள்ளார். இவை போக சில பக்தி பாடல்களும் உண்டு. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.